அமீர், இவளும் இவள்ற ஆளும் தான்டா என்னையும் என்ற ஆக்களை தூக்குனது. விட்டுறாத இவங்கள.
கொஞ்சம் பொறுவாரேன். இனியனின் பேபி. பயந்துட்டியா? ஓ ஓ ஓ ஓ, பயப்பட வேணாம், பயப்பட வேணாம், பயப்படாத. சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா okay, all finish. Okay, so Iniyan கிட்ட இருக்க, இல்ல எங்க கிட்ட இருந்து இனியன் எடுத்த சாமான் எல்லாம் எங்க? முக்கியமான சாமான் எல்லாம் இனியன் எங்கேயோ பதுக்கி வச்சிருக்கான். எங்க வச்சிருக்கேன்னு சொன்னானா? தெரியாதா? உண்மைக்கு தெரியாதா? தெரியாதா? ஐயோ, தெரியாதா? உண்மையை சொல்லு, தெரியாதா? கேட்கல. இன்னொருக்கா? ஐயோ, இன்னொருக்கா கொஞ்சம் சத்தமா. தெரியாதா? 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 தெரியா? ஏய்! அண்ணம்மா தெரியுதா? அண்ணம்மா தெரியுதா? சத்தம் வரக்கூடாது. கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில். ஆ? சொல்லு, எங்க வச்சிருக்கா?
இப்ப விளங்குது இந்த தைரியம் அவனுக்கு அங்க இருந்து வந்துச்சுன்னு. எல்லாரும் மாதிரிதான் எனக்கும் ஒரு வரலாறு இருக்கு. உன்ன மாதிரிதான் ஒரு கிழவி என்ன வளர்த்துச்சு. 5 வயசு, 5 வயசு இருக்கும். என் அப்பனை ஒருத்தன் போட்டுட்டான். என் ஆத்தக்காரி என்னொரு கல்யாணம் கட்டிக்கிட்டான். சின்ன வயசுலயே வேலைக்கு போயாச்சு. நல்லதோ கெட்டதோ அந்த இடத்துல இந்த தொழிலை கத்துக்கிட்டேன். என்ன, அவனும் ஒரு மனுஷ சமம் தானே. நான் இந்த தொழிலை படிச்சுக்கிட்ட அந்த குரு, அவனுக்கு அவனை மீறி எவனும் வளர்ந்துடக்கூடாது. வரலாறு என்ன சொல்லுது? நாங்க நல்லா இருக்கோம்னா எவனையும் அறுத்து போட்டுறலாம். போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த கிழவி, யாத்தாக்காரி பண்ண வேலைக்கு அந்த கிழவி எல்லா காண்டையும் இங்கதான் காட்டுச்சு. நீ ஏன் கஷ்டப்படுறான்னு சொல்லி போட்ட அந்த கிழவியையும் போட்டாச்சு. ஆ? <laughs> போட்டாச்சு. <laughs> ஆனா நீ பயப்படாத, நீ பயப்படாத. உன்னை போட முடியுமா? ஆ? அது இனியன் இருக்கேக்குள்ள. டேய், இனியன் இருக்கேக்குள்ள போட முடியுமாடா? <laughs> உண்மை வேற இல்ல, அறுத்து போட்டுருவான் அந்த கிழவிய மாதிரி.